இது என்ன மரம்னு பார்க்குறீங்களா? இலந்த மரம் தாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்க இலந்த காய். இந்த காய் டேஸ்ட்டாக இருக்குங்க. இருங்க ஒரு காய் பறிச்சு காமிக்கிறேன். பறிக்க முடியல, மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். காயெல்லாம் தெரியுதுங்களா? இலந்த மரம் டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி ஃபுல்லாகவே நம்ம என்ன சொல்கிறது, நேச்சுரல் ஃபுட்டோட மரம் தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம், என்னென்ன மரம் இருக்குது என்னென்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே போகலாம். இது வந்திங்கன்னா திரட்டிக்காய் தெரியல உங்களுக்கு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பழமும் நல்லாயிருக்கும். திரட்டிக்காம்பாங்க. கருப்பு கருப்பாக அப்படியே ஃபுல்லாகவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கும் பாருங்கள், இந்த பக்கமும் திரட்டிக்காய் தான் அது ஃபுல்லாகவே. இன்னும் காய் வைக்கலைங்க, இப்போ தான் பூ வச்சுருக்க மாதிரி தெரியுது. இதுவும் நம்ம உடம்பு நல்லது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாங்க போவோம். எல்லாமே ஃபுல்லாகவே இழந்த மரம் தான். சின்ன சின்ன இழந்த மரம் அப்படியே இப்போ அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அடுத்து என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்களா ஈச்சம்பழம்னு சொல்லுவாங்கள்ல, ஈச்சாங்காய் அது இது. அது நம்ம அடுத்து போவோமா. புளியா மரம் இப்போ அது வந்து தான் வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் புளியாங்காய் நிறைய காய் காய்ஞ்சது, அந்த மரம் காமிக்கிறேன் வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொடுக்காப்புளி மரம் பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இப்போ தான் பூ வச்சுருக்கு. இதுவும் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பூ வச்சு காய் காய்க்க போகுது. இன்னொரு மரம் அங்கே ஒரு மரம் இருக்குங்க, சரியான பூ வச்சிருச்சு. 2-3 மாதமா 3-4 மாதம் ஆகும்னு நினைக்கிறேன். அப்போ இது மரத்தெல்லாம் சின்ன வயசுலாம் மரத்தெல்லாம் ஏறி வெட்டுவோங்க. வெட்டிட்டு அதிலே அப்படியே சாப்பிட்டு அப்படியே மூஞ்சி தலையெல்லாம் தேய்ச்சிட்டு அப்படியே இது ஒரு சூப்பரான ஒரு ஃபீல் அது. அதுக்கப்புறம் என்ன வாங்க போகலாம். நிறைய விஷயம் இருக்குங்க, நான் காமிக்கிறேன் வாங்க. இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணிட்டோம். இதெல்லாம் 90s டைமில் 90s கிட்ஸ்ன்னு சொல்கிறேன். இப்போ 2005 2006 டைம்லாம் கொஞ்சம் லைட்டாக சின்ன பசங்களாக இருப்போம். அப்போலாம் நம்ம நேட்டிவில் தான் படித்தோம். அதனால் வந்து அப்படியே இங்கே வந்து அந்த பழம்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அந்த நேச்சுரல் ஃபுட்டு தான் நம்மளுக்கெலாம் அதிகமாக. சரிங்களா? அந்த நொச்சு மரம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மரம் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே கீழே போகலாமா? கீழே வெறும் முள்ளாக இருக்குங்க. இந்த பக்கம்லாம் முன்னெல்லாம் ஈஸியாக நடந்து போவாங்க. இப்போலாம் பராமரிப்பு அதிகமாக இல்லை.
பாருங்கள், வெறும் முள்ளாக இருக்குது, கீழே இறங்க முடியாதுன்னு நினைக்கிறேன். சரி வாங்க அப்படியே சுற்றி போவோமா. இந்த பக்கமே வர்றது இல்லைங்க அதிகமாக. பாருங்கள், இங்கே ஒரு இலந்த மரம் இருக்குது பாருங்க. இந்த இலந்த பழம் பார்த்திங்கன்னா புளிப்பு அதிகங்க. அதில் ஒரு ஒரு மரத்துக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும். இதில் வந்து புளிப்பு அதிகமாக இருக்கும். இதில் இதெல்லாம் சாப்பிடவே முடியாது. வாங்க அப்படியே நம்ம அப்படியே பூ என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டே பார்க்கலாம். நம்ம ஓட வழியில் போகிறேன், என்ன இருக்குன்னு பார்ப்போம். நிறையா பாம்பு கிடக்குங்க, அதெல்லாம் பார்த்து தான் போகணும். பாம்புக்கெல்லாம் அவ்வளோதாக பயப்பட மாட்டோம். நம்ம காட்டில் தோட்டம் தான் அப்படியே இருக்கிறதுனால அப்படியே போயிட்டுருக்கு. இன்னொரு இது காமிக்கிறோமா பாருங்களேன். இது என்னன்னு சொல்லி பார்க்குங்களா. இந்த இலை இது வந்து ஆனை பையன்னு சொல்லுவாங்க. அது எப்படி இருக்குன்னா அந்த திரட்டு பசங்க அதே மாதிரி அந்த சின்ன சைஸாக தான் இருக்கும். அது வெள்ளையும் பச்சையும் கலந்து ஒரு இதில் இருக்கும். இப்போ எல்லாமே வர டைம் தான் எல்லாமே ஆனை பையன்பாங்க. இது கிட்ட காமிக்கிற பாருங்க, அந்த இலை பாருங்களேன், அப்படியே கருவேப்பிலை அந்த இலை மாதிரியே இருக்கும். இது தெரியுதுங்களா? அது மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் ஒன்று பார்க்க போகிறோம் என்னென்னா, அரபு நாட்டில் இருக்கிற அந்த பேரிச்சை பழம் பார்த்துருக்கீங்களா? அது இங்கே இருக்குது பாருங்கள். இப்போ காய் வைக்கல, டைம் ஆகும். இன்னும் பூ கூட வைக்கலங்க. அது பூ வச்சுச்சுன்னா நல்லா ஒரு காய் காய்க்கும். இதுவும் பராமரிப்பு இல்லைங்க. நம்ம அரபு நாட்டில் இதே தான் அவங்க வேலையாக இருக்காங்க. ஆனால் நம்ம வந்து அவ்வளோதான் இந்த ஓடக்கரை ஓரத்தில் இருக்கிறதுனால நம்ம அதிகமாக இது வந்து கண்டுக்கிறது இல்லை. அதுவே மழை டைமில் மழை பெஞ்சு அதுவே அதோட உற்பத்தியை உருவாக்கிக்கும். தெரியுதுங்களா? அரபு நாட்டுக்கெலாம் இதுதான் வந்து அவங்க மெயின் பிஸ்னஸே அவங்களோட. பாருங்க இப்படி இருக்குன்னு கீழே. அடுத்து பார்த்தீங்கன்னா தென்னை மரம். தென்னை மரம் பார்த்திங்கன்னா எல்லாமே ரெண்டு வகை இருக்குது, ஆண் மரம் பெண் மரம்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பாருங்க, மேலே ஏற முடியாது. இதில் காய் வைக்காதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், காய் வைக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே ஒரு இது இருக்குது பாருங்கள். இதுவும் அந்த பேரிச்சம்பழம் இது தான். இது வந்து இந்த பேரிச்சம்பழம் வந்து அவ்வளோதுக்கு அந்த டேஸ்ட் கொடுக்காதுங்க. சும்மா ஒரு பேரிச்சம்பழம்னு சொல்லிட்டு சாப்பிட்லாம், அவ்வளோதான். மற்றது அவ்வளோதுக்கு உள்ளே சாப்பிட முடியாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் புதர் தாங்க அடைஞ்சு போய் கிடக்கு. இப்போ அந்த 100 நாள் வேலை திட்டத்தில் செய்வாங்க வேலை, அதில் செஞ்சாங்கன்னா எல்லாமே க்ளீன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வாங்க போகலாம், என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டே போவோமா. ஜர்க்காயிடுச்சுங்க. இன்னும் ஓடிச்சுன்னு பார்த்தா பாம்பு நினச்சேன் நான். பாம்பு கிடையாது, கொக்கு தான் அது. முயல்லாம் ஓடுங்க. இப்போ நம்ம நடந்து போகிற சத்தம் கேட்குதுன்னா முயல்லாம் இப்போ பூந்தடிச்சு ஓடும் போது நான் காமிக்கிறேன், இருங்க, ஓடும், நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாமே உள்ளவே போக முடியலங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடப்பு மாரி இருந்துச்சு. அப்புறம் ஆனைப்பையன்னு சொன்னல, எல்லா இடத்துலையும் அது ஆனைப்பழம் சாப்பிட்றது தான் நல்லாயிருக்கும். சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, பூ வைக்க வரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இது வந்து ஏதோ என்ன பண்ண சொல்லுவாங்க நம்ம இந்த இது பார்த்து தெரியல உங்களுக்கு, என்னது கிளாக்காயா என்ன சொல்லுவாங்க, இது மறந்துருச்சுங்க அது. ஐயோ, கிளாக்காய் தான் நினைக்கிறேன். பாருங்கள், இந்த இது பார்த்துறீங்களா, கிளாக்காய் தான் நினைக்கிறேன் அது. இதுவும் சாப்பிட்ற ஒரு ஃபுட்டு தான், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வாங்க போவோம். பாருங்கள், பூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வாங்க காமிக்கிறேன். இதை பாருங்கள், ஈச்சம்பழம் சொல்லியிருந்தேன்ல, ஈச்சங்காய் பூ வச்சிருச்சு. வெயில் டைமில் தான் அந்த ஒரு இதை வேலையை காமிக்கும், நல்லாயிருக்கும். இன்னும் அதை பழுத்துச்சுன்னா கருப்பு கலரில் வந்துடுங்க அந்த பழம், டேஸ்ட்டாக இருக்கும். காய் அதேமாதிரி காய் சாப்பிட்டீங்கன்னா அப்படியே அந்த இதை கடிக்க முடியாது. ஆனால் பிஞ்சாக சாப்பிட்டீங்கன்னா அது நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு அடுத்துக்கிட்டே இருக்கலாம். அதுவும் டேஸ்ட் கொடுக்கும். கிட்ட க்ளோஸில் காமிக்கிற மாட்டேன். அதுக்கப்புறம் வாங்க உள்ளே போவோம். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான் நுணா மரம். இது பார்த்திங்கன்னா இந்த எனக்கு ஒரு டவுட்டுங்க என்னென்னா, நிறையா இந்த பொரியல் கோவக்காய் போடுறாங்களே, அந்த கோவக்காவை இது சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கீழே. அந்த இதுதான் போடுறாங்களா அந்த அந்த பொரியலுக்கு, இல்லை வந்து அந்த வீட்டு நம்ம வீட்டுக்குங்கிற ஸ்கூல் டைமில் சிலேட்டுக்கு தேய்ப்போம்ல, அந்த கருப்பழக்கிக்குது அந்த இது யூஸ் பண்ணுவாங்களான்னு தெரியல. இதுவும் பழுத்தா நாங்கள் அப்படியே சாப்பிடுவோங்க. பச்சை கசக்கும், பழுத்துதுன்னு வச்சுக்கோங்களேன் நல்லா டேஸ்ட் கொடுக்கும், இது இனிக்கும். இதுவும் நாங்கள் ஸ்நாக்ஸ் மாரி தான் சாப்பிட்டுட்டு இருப்போம். இது வேறு பிச்சுட்டேன், வேஸ்ட் ஆகிடுச்சு இது. அது என்னென்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது பொரியலுக்கு இந்த பாவக்காய் தான் யூஸ் பண்ணுறாங்களே, இல்லை அது வேறு வகையான பாவக்காய்னா சொல்லுங்கள். பாருங்கள், நுணாமரத்தில் ஃபுல்லாகவே படர்ந்துருக்கு பாருங்கள்.
அதுக்கப்புறம் என்னது, வாங்க அப்படியே பார்த்துட்டே போவோம். இது நடுவில் போனால் போகலாங்க, நல்லா இருக்கும். ஃபுல்லாகவே மரம் சூழ்ந்து போயிருக்கும், நம்ம உள்ளே நடந்து போகிற மாரி இருக்கும். உள்ளே போய் இதை பார்ப்போங்களா? வாங்க போவோம், என்னதாகுதுன்னு பார்க்கலாம். பார்த்து போகணும், முள்ளாக இருக்கும், கை காலில் குத்திரும், மூஞ்சில் குத்திரும். இருந்தாலும் வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். த்ரில்லர் மியூசிக் போட்ட மாதிரி போக வேண்டியது தான். எல்லாம் காஞ்சிருச்சுங்க. இந்த வருஷம் வந்து எங்கள் ஊரில் மழை கிடையாதுங்க. இப்பயே வெயில் பயங்கரமாக அடிக்குது, காஞ்சி போச்சு. இன்னும் குறை காலத்துக்கு என்ன ஆகுதோ தெரியல. முளைச்சிக்கிச்சு இது. அப்புறம் இன்னொரு பனை மரம் பாருங்க, அந்த மேலே பூ வச்சுது, அது பயங்கரமாக இருக்குங்க. பாருங்க எவ்வளோ ஹைட்டு. இன்னும் இதோட ஹைட்லாம் பயங்கர ஹைட்டில் இருக்குங்க தென்னை மரம்லாம். அது மேலாம் ஏறி தென்னை காய் பறித்து சாப்பிட்ருக்கோம். இப்போலாம் ஏற முடியாதுங்க, இப்போலாம் அந்த பயம் வந்துருச்சு. முன்னெல்லாம் அந்த அறியாத வயசில் ஏறுவோம், ஏறி வெட்டி சாப்பிட்றது. இப்போல்லாம் எங்கே ஏறுறது, வாய்ப்பே கிடையாது. மேலேருந்து கீழே பார்த்தாவே பயம் வந்துடுது. வாங்க இன்னொரு இடத்துக்கு போவோம். இன்னும் பயங்கரமான நேச்சுரல் ஃபுட்னு இருக்குது, சாப்பிட்ற ஐட்டம் அது. ஆனால் அது கொஞ்சம் ட்ராவல் பண்ணி போகணும், உள்ளே போய் பார்த்துட்டு வருவோம்.